சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
لي صدري يسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: وآتوا النساء صدقاتهن نحلة فإن تبن لكم عن شيء منه نفسا فكلوه هنيئا مريئا. وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله إن الله شديد العقاب. மது ஒழிப்பு மற்றும் வரதட்சணை விழிப்புணர்வு கருத்தங்கத்தை கருத்தரங்கத்தை சிறப்பாக தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் ஐஎஃப்டிஎன் மாநில துணைத் தலைவர் மதிப்பிற்குரிய இம்ரான் அவர்களுக்கும், வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கும் தமுமுக மாமக நகர தலைவர் ஜனாப் சலீம் அவர்களுக்கும், சிறப்புரையாற்றுவதற்காக வந்திருக்கும் தமுமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜனாப் எஸ் ஏ இர்ஃபான் பாஷா அவர்களுக்கும் மற்றும் முன்னிலை வகிப்பவர்கள் அனைவருக்கும், சிறப்பு அழைப்பாளர்களாக குறிப்பாக ஐஎஃப்டிஎன் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் தூத்துக்குடி சம்சுதீன் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஒருங்கிணைப்பு செய்திருக்கும் ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும், பார்வையாளர்கள் அனைவருக்கும் எனது சலாத்தினை மீண்டும் ஒரு முறை கூறி, இந்த கருத்தரங்கத்திலே வரதட்சணையை பற்றியான சில விழிப்புணர்வுகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்கள் முன்பு நான் வந்து நிற்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சமுதாயத்திலே எத்தனையோ தீமைகள் நமக்கு மத்தியிலே தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. அதனை நீங்கள் அனைவரும் அறிந்திருக்கின்றீர் அறிந்திருப்பீர்கள். குறிப்பாக மது, இன்று மதுவுக்கு பலர் அடிமையாகி கிடக்கின்றார்கள். மாது, விபச்சாரம், சூதாட்டங்கள் ஆங்காங்கே நடந்து கொண்டு இருக்கின்றன.
வட்டி வாங்கி அதிலே பல குடும்பங்கள் சீரழிந்து வருகின்றது. திருட்டு, இப்படி சமுதாயத்திலே ஏராளமான தீமைகள் இருக்கின்றன. அவைகளில் மிக முக்கியமான ஒரு தீமைதான் இந்த வரதட்சணையாகும். இது ஒரு தீமை என்பதை நாம் முதலில் உணர்ந்து கொண்டால்தான் அதிலிருந்து நாம் எவ்வாறு தவிர்ந்து கொள்வது என்பது நமக்கு புரியும். இதை ஒரு தீமையே இல்லை என்கின்ற அளவுக்கு இன்று மக்கள் நடந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆகவே அதை பற்றி நாம் சில விழிப்புணர்வுகளை நமக்கு மத்தியிலே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உங்கள் முன்பு நான் வந்து நின்று பேசிக் கொண்டிருக்கின்றேன். வரதட்சணையை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பதனை பற்றி நாம் முதலிலே அறிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனிலே மூன்று இடத்திலே வரதட்சணையை பற்றி, அதாவது மணப்பெண்ணுக்கு மகர் கொடையை கொடுத்து நீங்கள் திருமணம் செய்ய வேண்டும் என்று மூன்று இடங்களிலே வருகின்றது. அதிலே முதலாவது ஆயத்து சூரத்தன் நிசாவிலே வருகின்றது. நாலாவது ஆயத்திலே வஆத்துன் நிசா சதுகாத்திஹின்ன நிஹலத்தன். நிஹலத்தன் என்கின்ற அந்த அரபி வார்த்தைக்கு அர்த்தம் மகிழ்வோடு கொடுங்கள். மணப்பெண்ணுக்கு நீங்கள் தர வேண்டிய அந்த மணக்கொடையை மகிழ்வோடு கொடுங்கள். நிஹ்லத்தன் என்கின்ற வார்த்தையை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதே சூரத்தன் நிசாவிலே இருபத்தி நாலாவது ஆயத்திலே அல்லாஹ் தாலா கூறுகின்றான், ஃபஆத்துஹுன்ன உஜூரஹுன்ன ஃபரீதத்தன். மணப்பெண்ணுக்குரிய மகர் கொடையை கடமையென கருதி நீங்கள் கொடுத்து விடுங்கள். முதல் ஆயத்திலே சொல்கின்ற போது மகிழ்வுடன் கொடுத்து விடுங்கள். இரண்டாவது ஆயத்திலே சொல்கின்ற போது கடமையென கருதி நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்று இறைவன் கூறுகின்றான். அதே சூறாவிலே இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்திலே இறைவன் சொல்கின்ற போது வஆத்துஹுன்ன உஜூரஹுன்ன பில் மஅரூஃப். பில் மஅரூஃப் என்ற அரபி வார்த்தைக்கு முறைப்படி கொடுத்து விடுங்கள். மணப்பெண்ணுக்கு உரிய மகர் தொகையை முறைப்படி கொடுத்து விடுங்கள். அப்ப இந்த மூன்று ஆயத்திலும் வரக்கூடிய அந்த அரபி வார்த்தையை பார்க்கின்ற போது நிஹ்லத்தன் ஃபரீதத்தன் பில் மஅரூஃப், மகிழ்வோடு கொடுங்கள், கடமையான இது கடமையானது என கருதி கொடுங்கள், முறைப்படி கொடுங்கள் என்று இறைவன் சொல்கின்றான். இந்த முறைப்படிக்கு, இந்த கடமைக்கு, இந்த மகிழ்வுக்கு எதிராக என்னென்னளவெல்லாம் அந்த திருமண நிகழ்விலே நடக்குமோ அவை வரதட்சணையாக நீங்கள் கருதி கொள்ள வேண்டும். இதுதான் அவருடைய சுருக்கம்.
இந்த இதனுடைய விளக்கத்தை பற்றி ஒரு ஹதீஸிலே வருகின்றது. அல் ஹலாலு பையனுன் வல் ஹராமு பையனுன். ஹலாலும் தெளிவாக ஆக்கப்பட்டு விட்டது, ஹராமும் தெளிவாக ஆக்கப்பட்டு விட்டது. இன்னென்னதெல்லாம் ஆகும் என்ற லிஸ்ட் தெளிவாக நமக்கு தெரிந்து விட்டது. இதுவெல்லாம் ஆகாது என்ற லிஸ்டும் நமக்கு தெளிவாகிவிட்டது. இதற்கு மத்தியிலே சில சந்தேகமான விஷயங்களும் இருக்கின்றன. பைனகுமா உமூரும் முஸ்தபிஹாத்துன். ஆனால் இதை அதிகமான மக்கள் அறிந்து கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லி, ஆனால் இந்த வரதட்சணையை பற்றி இந்த இஸ்லாம் பேசுகின்ற போது இது ஒரு தெளிவான தீமை, ஹராம் என்று மிக தெளிவாக இஸ்லாம் கூறிவிட்டது. இதில் சந்தேகத்திற்கு எல்லளவும் இடமே இல்லை. இது தீமைதான் என்பதனை முதலில் நாம் முஸ்லிம்களாகிய நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே நடந்த இரண்டு நிகழ்வுகளை, வரதட்சணையோடு கூடிய அந்த சம்பந்தப்பட்ட இரண்டு நிகழ்ச்சிகளை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அமர்ந்திருக்கின்ற பொழுது அப்பொழுது அப்துல் ரஹ்மான் அவுஃப் என்கின்ற ஒரு நபி தோழர் அவர்கள் மஞ்சள் கரையுடன் கூடிய துணியுடன் கூடிய அங்கு வருகின்றார். அப்பொழுது அவரை பார்த்து, உங்களுக்கு மனம் முடிந்து விட்டதா, நீங்கள் திருமணம் செய்து விட்டீர்களா என்று கேட்கின்ற போது ஆம் என்று சொல்ல, நீங்கள் அந்த பெண்ணுக்கு, நீங்கள் நீங்கள் குறித்து கொள்ள வேண்டிய விஷயம் என்றால், நீங்கள் அந்த பெண்ணுக்கு எவ்வளவு மகர் என்கின்ற மணக்கொடையை கொடுத்தீர்கள் என்று கேட்கின்றார்கள். அதற்கு அந்த நபித்தோழர் கூறுகின்றார், ஒரு பேரிச்சம்பழ கொட்டையின் அளவிற்கு தங்கத்தை மகராக கொடுத்து அந்த பெண்ணை நான் மணம் முடித்து இருக்கின்றேன் என்று. ஏறக்குறைய ஒரு பேரிச்சம்பழ கொட்டையினுடைய அளவுக்கு நம்ம பார்த்தோம்னா ஒரு மூணு கிராம் நாலு கிராம் தங்கமாவது அந்த பெண்ணுக்கு மகராக கொடுத்து விட்டு நான் மனம் புரிந்திருக்கின்றேன் என்று சொன்னதை நாம் பார்க்கின்றோம். இங்கு இஸ்லாம் மகர் கொடுத்துத்தான் மணம் செய்ய வேண்டும் என்று கூறு கூறுகின்றது. இதற்கு மாற்றமாக பெண்ணிடத்திலே எனக்கு அது வேண்டும், இது வேண்டும், சீர் வேண்டும், சட்டி வேண்டும், ஃப்ரிட்ஜ் வேண்டும் என்று கேட்டால் அது தவறான விஷயமாகி விடும். அதோடு மட்டுமில்லாமல் இன்னொரு செய்தியையும் நாம் பார்க்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மணம் முடிக்கின்ற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில பொருட்களை கொடுத்து சென்று இருக்கின்றார்கள். சில பொருட்களை கொடுத்து தன்னுடைய மகளை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுக்கு அனுப்பி வைக்கின்றார்கள். இது ஒரு சுன்னத்தான காரியம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வாறு மகர் கொடுத்து திருமணம் செய்ய வேண்டும் இஸ்லாம் சொல்கின்ற பொழுது சொல்கின்றதோ அதே போல் அந்த பெண்ணுக்கு பெண் வீட்டிலிருந்தும் சில பொருட்களை கொடுத்து அனுப்புவது சுன்னத் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தன்னுடைய மகளுக்கு என்ன கொடுத்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது பூ போட்ட ஒரு போர்வையை கொடுத்து அனுப்புகின்றார்கள். தண்ணீர் சேகரிக்கும் ஒரு தண்ணீர் பை, தோலிலான பையை கொடுத்து அனுப்புகின்றார்கள். தோல் நார்கள் நிரம்பிய ஒரு தலையணையை கொடுத்து அனுப்பியிருக்கின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகளுக்கு. ஆக மணப்பெண் தன்னுடைய வீட்டிலிருந்து மணமகனுடைய வீட்டுக்கு செல்கின்ற பொழுது சில பொருட்களை, சீதனங்களை கொடுத்து அனுப்புவது சுன்னத்து என்பதனை நாம் இங்கு புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் அதை யாராவது இதெல்லாம் நீ தந்துதான் ஆக வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினால் அது வரதட்சணை என்கின்ற அந்த ஒரு விஷயத்துக்குள்ளே வந்துவிடும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். மகர் என்ற மணக்கொடையை மறுத்து வரதட்சணையை கேட்பதால் இன்று இந்த சமுதாயத்திலே அதனுடைய விளைவுகளால் ஏராளமான தீமைகள் உருவாகி இருக்கின்றன. உரிய நேரத்திலே பெண்கள் தங்களுடைய திருமணத்தை முடிக்க முடியாததின் காரணமாக விபச்சாரத்தின் பக்கம் செல்வதற்குண்டான வாய்ப்புகள், வாசல்கள் அதிகப்படுத்தப்பட்டு இருக்கின்றதாகவே சம்பந்தப்பட்டவர்கள் இதை உணர்ந்து உரிய நேரத்திலே மகர் கொடுத்து அந்த பெண்ணை மணமுடிப்பதற்குண்டான வேலைகளை நாம் பார்க்க வேண்டும். அந்த பெண்ணுக்கு மகர் கொடுக்க முடியாமல், சாரி வரதட்சணை தர முடியாமல் அந்த பெண்ணை பலகாலம் பல வருடங்களே வீட்டிலே வைத்திருக்கின்ற போது சில காதல் வலைகள், காதல் விஷயங்கள் நடந்து அந்த பெண் மற்றவர்களுடன் சென்று விடக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் நாம் பார்க்கின்றோம். அதோடு மட்டுமல்ல, தன்னுடைய பெண்ணுக்கு எவ்வாறாவது இந்த திருமணத்தை முடித்து வைத்து விட வேண்டும், அந்த மாப்பிள்ளை வீட்டார் கேட்கக்கூடிய அந்த பொருட்களை கொடுத்து எப்படியாவது இந்த திருமணத்தை முடித்து விட வேண்டும் என்பதற்காக வேண்டி வரதட்சணைக்காக வேண்டி வெளியிலே கடன் வாங்கி கடன் பட்டு வட்டி கட்டி அழிந்த குடும்பங்களும் இருக்கிறது. வட்டியினால் சீரழிந்த அந்த விஷயத்தை நாம் பார்க்கின்றோம். இன்னும் சிலர் எதுக்குப்பா நமக்கு வம்பு, பெண் குழந்தை பிறந்தால் அதுக்கு நாம சீதனம் கொடுக்க வேண்டும், வரதட்சணை கேட்பார்கள், நம்மிடத்தில் அவ்வளவு இல்லையே என்று சொல்லி அதை பிறப்பிலேயே அழித்து விடக்கூடிய சில காட்சிகளையும் நாம் பார்க்கின்றோம். அதோடு மட்டுமல்ல, குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்றான், பதினாறாவது அத்தியாயத்திலே சூரத்து நஹல் ஐம்பத்தி எட்டாவது ஆயத்திலே, வைதா புஷிர அஹதுஹும் பில் உன்சா, உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்ற நற்செய்தி ஒருவருக்கு சொல்லப்பட்டால் நல்ல வஜ்ஹு முஸ்வத்தன், அவருடைய முகம் கருத்து விடுகிறது. பா உங்களுக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னாவே அந்த தாய் தந்தையரோ அல்ல உறவினர்களோ அவர்களுடைய முகங்கள் கருத்து விடுகின்றன. வஹுவ கதீம், அவர் கவலையுடனும் துக்கத்துடனும் காணப்படுபவர்களாக ஆகிவிடுகின்றார். ஏன் அந்த மாதிரியான நிலைமைக்கு இந்த சமுதாயம் போச்சு, ஏன் அந்த மனிதன் பெண் குழந்தை பிறந்து விட்டால் ஏன் இப்படி ஆகுது என்று அவர்கள் திங்க் பண்ண வேண்டிய விஷயம் வருது? ஏன்னா வரதட்சணை கொடுக்கணும், அதை பாதுகாக்கணும், இவ்வளவு பிரச்சனைகள் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவருடைய முகங்கள் அந்த மாதிரி மாறி விடுகிறதுன்னு சொல்றாங்க. அதே நேரத்துல அந்த மணப்பெண்ணுக்கு நீங்கள் மகத்தொகையை கொடுத்து சென்றால் அந்த தந்தையினுடைய முகமோ அந்த தாயினுடைய முகமோ அவ்வாறு வருமா? சமீபத்திலே ஒரு ஒரு ஊரிலே ஒருவருக்கு மூன்றாவதாக பெண் குழந்தை பிறந்தது. அவர் சொல்கின்றார், மூன்றாவதாக ஒரு ஆண் குழந்தை பிறந்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமே, முதலிலே இரண்டு பெண் குழந்தைகள், இப்பொழுதும் மூன்றாவது ஒரு பெண் குழந்தையாக இருக்கிறது, நாம் என்ன செய்வது? இவர்களெல்லாம் வளர்த்து கரை சேர்த்து அவர்களை கட்டி கொடுத்து நாம் எப்படி செய்வது என்பதை நினைத்து நான் வருத்தப்படுகிறேன் என்று அந்த குழந்தையினுடைய தாய் தந்தையர்கள் பேச ஆரம்பிக்கின்றார்கள். பேசும்போது அந்த தந்தை கூறுகின்றார், நாம வெளியிலே இங்கே கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம், ஆனால் அங்கு தாயும் அந்த சேயும் அவர்கள் சுகமாக தூங்கிக் கொண்டு இருக்கிறார்கள், என்ன செய்வது? அல்ஹம்துலில்லாஹ், இதை ஏற்றுத்தான் நாம் நாம் வாழ வேண்டி இருக்கிறது என்று கூறக்கூடிய நிலைமையில் பார்க்கிறோம். அதோடு மட்டுமல்ல, இந்த வரதட்சணையின் காரணமாக ஒவ்வொரு வருடமும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இந்தியாவிலே மரணிப்பதாக ஒரு அறிக்கைகள் கூறுகின்றது. இந்த வரதட்சணையின் காரணமாக, இந்த கொடுமையின் காரணமாக. ஏன் அவ்விதமான அந்த சாவுகள் உண்டாகிறது, எதற்காக ஏற்படுகிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மகர் கொடுத்து அந்த பெண்ணை நாம் திருமணம் செய்திருந்தால் இது போன்ற சாவுகள் வருமா? வருவதற்கு வாய்ப்பே இல்லை. இந்த வரதட்சணை பற்றிய குறிப்புகளை பற்றி நாம் பார்த்து கொண்டு இருக்கின்ற போது, கேட்கின்ற போது, படிக்கின்ற போது ஒரு அருமையான கவிதை ஒன்றை நான் பார்த்தேன். அதில் ஒரு முஸ்லிம் பெண் எழுதியிருந்தார் இவ்விதமாக, இஸ்லாத்திலே தற்கொலை கூடும் என்று இருந்திருந்தால், இஸ்லாத்திலே தற்கொலை கூடும் என்று இருந்திருந்தால் கிணறுகளெல்லாம் குமர்களால் நிரம்பி இருக்கும் என்று அந்த கவிதை. பாருங்கள், அப்ப எவ்வளவு அவர்கள் மன கஷ்டப்பட்டு அந்த கவிதை அவர்கள் எழுதியிருப்பார்கள் என்று பாருங்கள். அதே மாதிரி சில விஷயங்கள் வரும். மகர் ஒரு ஒரு பெண்ணுக்கு ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ அல்லது பத்து கிராம் தங்கமோ அல்லது ஐம்பது கிராம் தங்கமோ நாலு பவுனோ எதுவோ கொடுத்து நம்ம கல்யாணம் பண்ணிட்டு போறோம். போனதுக்கு பிறகு சில நாட்களுக்கு பிறகு அந்த மகரை நாம் உண்ணலாமா உண்ணக்கூடாதா என்கின்ற சில பேருக்கு சந்தேகங்கள் இருக்கின்றது. அதை பற்றி இஸ்லாம் சொல்கின்ற போது ஆத்தும் நிசா சதுகாத்திஹின்ன நீலத்தன் ஃபஇன் திபுனலக்கும் அன் ஷைஇன் மின்ஹு நப்சன் ஃபகுலூஹு அனியம் மரியா. அவர்களாக மனம் ஒப்பி அந்த மகர் தொகையை அவர்கள் உங்களுக்கு விட்டு கொடுத்தால் நீங்கள் உண்பதிலே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மகர் தொகை இங்க கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு மேரேஜ் முடிஞ்சவொடனே அங்க போயிட்டு டபக்குன்னு புடுங்கி வச்சுக்கிறது, இந்த வேலையில நம்ம வந்து இறங்கக்கூடாது. அது பெண்ணுக்கான சொத்து, அதை பெண்ணிடமே நாம் விட்டு வைக்க வேண்டும்.
அவர்களாக மனமொப்பி உங்களுடைய கஷ்டங்களை அறிந்து அவர்கள் கொடுத்தால் அப்பொழுது அதை பயன்படுத்துவதற்கு உண்பதற்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது என்பதனை குர்ஆன் கூறும் கூறுவதை நாம் பார்க்க வேண்டும். அதே போல் நாம் எதை எடுத்தாலும் பெண்ணுக்கு மகர் கொடுத்து கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். இதனுடைய மறுபக்கத்தையும் பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும். எப்படின்னு சொல்லி சொன்னா, இப்ப எல்லாம் ஒரு பெண்ணை பார்க்க போனா நம்மளை பார்த்து கேட்கறாங்க, மாப்பிள்ளைக்கு சொந்த வீடு இருக்குதா, அவருக்கு கார் இருக்கா, பைக் இருக்கா, பாத்ரூம் இருக்குதா. ஒரு வீட்டுலனா ஒரு பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து பாத்ரூம் பார்த்து என்னப்பா இவ்வளவு அசிங்கமா வச்சிருக்க, உனக்கு பொண்ணே தர முடியாதுன்னு சொல்லி விட்டுட்டு போனதெல்லாம் நெருக்கடி கொடுக்கறதையும் நம்ம பார்க்கிறோம். பெண்கள் பெண்களும் அளவுக்கு அதிகமாக கேட்காமல் மாப்பிள்ளை வீட்டாருடைய அந்த தன்மைகளை அறிந்து அதற்கேற்காற்போல் கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவர்களையும் நாம் கஷ்டப்படுத்தக்கூடாது என்பதனை அந்த மறுபக்கத்தையும் இந்த பெண்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்குரிய முறையில் அவர்கள் கேட்க வேண்டும். சரி, இவ்வளவுலாம் வரதட்சணை இருக்குது, அல்லாவை பற்றி நாம ஞாபகப்படுத்துறோம், ஹதீஸ்ல உள்ளதை சொல்றோம். இதெல்லாம் நமக்கு ஈமான் நம்பிக்கை இருந்தால்தான் செயல்படுத்த முடியும். ஈமானும் நம்பிக்கையும் நமக்கு இல்லை என்று சொல்லி சொன்னால் இதை எவ்வாறு கட்டுப்படுத்துவது? இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. வரதட்சணைக்கு எதிராக பல சட்டங்கள் இருக்கின்றன, அவைகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு அந்த வருடத்திலே இயற்றப்பட்ட வரதட்சணத்தை பற்றி பார்க்கும்போது வாங்குவதும் கொடுப்பதும் குற்றம் என்று கூறுகின்றது. அதோடு மட்டுமல்ல, யார் திருமணம் முடிக்கின்றார்களோ அந்த திருமணத்திலே அன்பளிப்பாக யார் யார் என்னென்ன பொருள்களை ஒருவருக்கொருவர் மாப்பிள்ளை வீட்டாரும் பெண் வீட்டாரும் மாற்றி வாங்கி கொண்டார்களோ அவருடைய ஒரு பட்டியலை தயார் செய்து வரதட்சணை ஒழிப்பு அதிகாரியிடம் நாம் சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அவ்வாறு செய்யாவிட்டால் ஆறு மாதம் முதல் ஒரு வருடம் சிறை தண்டனை என்று சொல்லப்படுகிறது. நம்மள எத்தனை பேர் அது மாதிரி ஒரு லிஸ்ட் தயார் பண்ணி கொடுத்து வைக்கிறோம், எதுவுமே நம்ம செய்கிறது இல்லை. ஆனா நட்பு ரீதியாக நாம் அந்த குடும்பத்துடன் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பல்வேறு விஷயங்களை விட்டு கொடுத்து நாம் செல்கின்றோம். செல்கின்ற பொழுது பிற்காலத்திலே பிரச்சனை வருகின்ற பொழுது அப்பொழுது எந்த ஆதாரங்களும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் போய்விடுகிறது. ஆகவே வாய்ப்புள்ளவர்கள் அந்த லிஸ்டை போட்டு எழுதி அந்த வரதட்சணை ஒழிப்பு அதிகாரியிடம் நீங்கள் கொடுத்து வையுங்கள். எதிர்காலத்தில் உங்களுக்கு அந்த வரதட்சணையின் காரணமாக மாப்பிள்ளை வீட்டார்கள் உங்களுக்கு ஏதாவது கொடுமைகளோ பிரச்சனைகளை கொடுத்தால் அப்பொழுது இந்த லிஸ்ட் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதோடு மட்டுமல்ல, ஐபிசி முன்னூத்தி நாலு மற்றும் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டுல வரதட்சணை கூடவே கூடாது என்று சொல்லக்கூடிய சட்டங்கள் இருக்கிறது. அதை படித்து பாருங்கள். அதோடு மட்டுமல்ல, நானூத்தி தொண்ணூத்தி எட்டு ஏழ அந்த சட்டத்தின்படி புகார் அளித்தால் ஒரு பெண் சென்று இந்த ஆண் இந்த மாமனாரு, இந்த மாமியாரு, இந்த மாப்பிள்ளை எங்களுக்கு வரதட்சணை கொடுமை பண்றாருன்னு சொல்லி சொன்னாலே முன்பெல்லாம் வந்து எந்த ஜாமீனும் இல்லாமல் கைது செய்யப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் இதை பெண்கள் தவறாக பலர் பயன்படுத்தி கொண்டு அதை கேஸ் கொடுத்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா நூத்துக்கு தொண்ணூத்தி ஏழு ஆண்கள் அவ்வாறு செய்யவில்லை என்கின்ற முடிவாகிவிட்டது. ஒன்லி நூத்துக்கு மூணு பேர் மட்டுமே இவ்வாறு பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னனால ஜாமீனில் வெளிவராத முடியாத அந்த சட்டத்தை இனிமேல் நீங்கள் வந்து ஜாமீன்ல வெளியில வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களுக்கு சாதகமா மாத்தி வச்சிருக்காங்க. ஆனால பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா அது எப்படி மாறும் அப்படிங்கறத ஆண்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமல்ல, வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தும் குற்றத்திற்கான சிறை தண்டனை பார்த்தோம்னு சொன்னா ஆரம்பத்துல ஐந்து ஆண்டுகளாக இருந்தது, அதை இப்பொழுது ஏழு ஆண்டுகளாக உயர்த்தி இருக்கின்றார்கள். யாராவது கொடுமைப்படுத்தப்பட்டு அது கோர்ட்டிலே நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்கு ஏழு வருடங்கள் சிறை தண்டனை கிடைக்கும். அதோடு மட்டுமல்ல, வரதட்சணை வாங்குறவங்களுக்கு தான் நாம பேசுறோம், கொடுக்கிறவங்களுக்கு என்ன தண்டனை அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குது. எப்படி இஸ்லாத்துல வட்டி வாங்குவதும் ஹராம், அதற்கு சாட்சியாக இருப்பதும் ஹராம், கொடுப்பது ஹராம், எல்லாமே அதனுடைய எழுதுறவர் ஹராம் எப்படி சொல்றோமோ அதே மாதிரி வரதட்சணை கொடுக்கக்கூடியவரும் இந்திய சட்டத்தின்படி குற்றவாளிதான், அவருக்கும் ஒரு ஆண்டு ஜெயில போடணுங்கிறாங்க. யாராவது ஒரு வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்றாருன்னு சொல்லிட்டு நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணா அவருக்கு ஒரு வருட கடுங்காவல் தண்டனை அங்கு வழங்கப்படும் என்பதை நீங்கள் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். இறுதியாக முடிவுரையாக இரண்டு விஷயங்களை கூறி என்னுடைய உரைக்கு திரையிட விரும்புகின்றேன். என்னன்னு சொல்லி சொன்னா, பொதுவாக பெண்கள் வந்து நான்கு விஷயங்களுக்காக மனம் முடிக்கப்படுகின்றார்கள். நீங்கள் எல்லாம் அடிக்கடி அவைகளை கேட்டு இருக்கின்றீர்கள். அதில் முதலாவதானது லி மாலிகா, அவளுடைய செல்வத்திற்காக வேண்டி. அந்த பெண் செல்வ செழிப்புடன் சொத்துபத்துடன் இருக்கிறாள், அதற்காக வேண்டி நான் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி சில பேர் போகலாம். அது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டது, அதில் எந்த மாற்றமில்லை, செய்யலாம். வலி ஹசபிஹா, அவளுடைய குலம் கோத்திரம், அந்த குடும்ப பாரம்பரியம், நல்ல குடும்பம், நல்ல விஷயம், அதற்காக வேண்டி நாம் அந்த பெண்ணை நான் மனம் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அவர்களும் அதே அதே மாதிரி சொல்லலாம். இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க, வலி ஜமாலிகா, அவளுடைய அழகிற்காக வேண்டி, செல்வம் குலம் கோத்திரம் மற்ற இதெல்லாம் விட்டுட்டு பார்ப்பதற்கு நல்ல அழகாக இருக்கிறது, அதனால் நாம் அந்த பெண்ணை திருமணம் முடித்துக் கொள்ளலாம் என்று அப்படியும் மேரேஜ் திருமணம் செய்பவர்கள் இருக்கின்றார்கள். இறுதியாக நாலாவதாக சொல்லும்போது வலி தீனிகா, அவருடைய அந்த மார்க்கத்திற்காக, மார்க்கத்தின் மீது அந்த பற்று வைத்து அந்த இஸ்லாமத்தை முழுமையாக பின்பற்றக்கூடிய அந்த பெண்ணாக இருந்தால் அதை நான் திருமணம் முடித்துக் கொள்கின்றேன் என்று கூறுபவர்களும் இருக்கின்றார்கள். இஸ்லாம் சொல்கிறது, மேலே உள்ள அந்த சொத்துக்காகவோ அவருடைய குலம் கோத்திரத்துக்காகவோ அழகுக்காகவோ இல்லாமல் முடிந்த அளவு நீங்கள் மார்க்கத்திற்காக உள்ள அந்த பெண்ணை நீங்கள் மனம் முடித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆகவே பெண்களும் என்ன செய்யணும்னு சொன்னாக்க, அவர்களிடமிருந்து உரிய மகர் தொகையை நீங்கள் கேட்டு பெற வேண்டும். இவ்வளவு மகர் எங்களுக்கு வேண்டும் என்று மணமகளுடைய வீட்டார் அதை கேட்டு பெற வேண்டும். அது மணப்பெண்ணினுடைய சொத்து. கேட்காமல் ஏதோ நம்ம அவங்க கேட்கிற அந்த மாப்பிள்ளை விட்டு கேட்கிறவங்க சொ ஏதோ கொடுத்து நம்ம மேரேஜ் முடிச்சுக்கலாம்னு போகக்கூடாது. நீங்களும் அதை கேட்க வேண்டும். இறுதியாக ஒரு ஆயத்தை சொல்லிக்கொண்டு என்னுடைய உரைக்கு திரையிட விரும்புகின்றேன். அல்லாஹ் தாலா குரானிலே கூறுகின்றான், சூரத்துல் மாயிதாவிலே ஐந்தாவது அத்தியாயத்திலே இரண்டாவது வசனத்திலே சொல்கின்றான், வ தஆவனு அலல் பிர்ரு வத்தக்வா. வரதட்சணை என்பது நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இது ஒரு தீமை. இந்த தீமைக்கு நீங்கள் ஒத்துழைக்க கூடாது. நன்மையான காரியங்களுக்கும் இறையச்சத்திற்கு உரிய காரியங்களுக்கும் மட்டுமே நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். வல தாவனு அலல் இஸ்மில் ஒருவான், பாவத்திற்கும் தீமைக்கும் ஒருபோதும் நீங்கள் ஒத்துழைக்கவே கூடாது. இறைவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். வரதட்சணை என்பது ஒரு சமூக தீமை. இதை அனைவரும் அறிந்து வைத்திருக்க வேண்டும். நன்மையான காரியங்களுக்கும் இறையச்சத்திற்கு நீங்கள் உதவ வேண்டும். அதோடு மட்டுமில்ல, இந்த தீமைக்காக வேண்டி யாரும் நீங்கள் ஒத்துழைக்க கூடாது என்பதை இந்த ஆயத்தின் மூலியமாக நாங்கள் விளங்கிக் கொள்கின்றோம். ஆகவே அல்லாஹ்வுக்கு பயந்து பெண்களுக்குரிய அந்த மகர் தொகையை கொடுத்து நாம் மனம் முடித்துக் கொள்ள வேண்டும். வரதட்சணை என்கின்ற இந்த சமுதாய தீமையிலிருந்து நாம் அனைவரும் விலகிக் கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு பேச வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றியினை கூறி விடைபெறுகின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.